தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். திரைப்படத்துறையில் இப்பொழுது நம்பர் ஒன் இடத்தில் உள்ள நடிகர் விஜய் அவர்கள் நிறுத்தி வைத்துவிட்டு மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு அரசியலுக்கு வந்தார். முதல் முதலில் இவர் என்ன அரசியலுக்கு அவ்வளோ வருவார் என்று முதலில் அனைவருமே ஒரு சாதாரணமாக நினைத்தார்கள். ஆனால் வந்து அவர் உறுதியாக இருந்தார் அரசியலில் அவர்கள் வர வேண்டும் என்று. ஏன்னா அவர் நம்பர் ஒன் இடத்துல இருந்து விட்டுட்டு அரசியலுக்கு வந்தது தான் பெரிய பெரிய சம்பவம். இதில் என்ன வந்து அப்படின்னா, பிறகு மாநாடு போடப்பட்டது. அந்த மாநாடு போடும் பொழுது முதலில் கட்சி கொள்கையை அடிப்படையாக சொன்னார். வழி காமராஜர் அவர் நிறைய தலைவர்கள் அவர்களை கொள்கை கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு க தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னார். பிறகு அதாவது அரசியல் எதிரியாக திமுக, சித்தாந்த எதிரியாக பாஜக, இதை வந்து நம் எளிமையாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் வந்து மரியாதையான ஒரு எதிரி, மரியாதை குறைவாக பேசக்கூடாது, மரியாதை குறைவாக இகழ்வாக நடத்தக்கூடாது, மதித்து நடக்க வேண்டும். அரசியலில் மட்டும்தான் எதிரி, மற்றபடி ஒன்றும் இல்லை. தனிப்பட்ட முறையில் யாருமே எதிரிகள் அல்ல அப்படின்னு சொல்லி முதல்லே விளக்கமாக அந்த இதை சொல்லிட்டார். பின்பு வந்து இது கூட்டம் நடந்தது, அது செயற்குழு கூட்டம் நடந்தது. அனைத்து நிர்வாகிகளும் வர வைத்து செயற்குழு கூட்டம் நடந்தது. அப்பொழுது அவர் பேசினார். அப்பொழுது அவர் பேசும்போது பெயரை சொன்னார். அதற்கு முன் அவர் பெயரை சொல்ல சொல்லவில்லை, கட்சியை மட்டும்தான் சொன்னார். மாநிலத்தை ஆளும் கட்சி, மத்திய அரசு, இப்படி தான் அவர் சொல்லிக்கிட்டே வந்தார். ஆனால் வந்து இது ஒரு குரூப் வந்து பெயரை சொல்ல தைரியம் இல்லை, பெயரை சொல்ல ஏன் தயங்குகிறார், அப்படி சொல்ல அவருக்கு தைரியம் இல்லை, நெஞ்சில் வலுவில்லை அப்படின்னு கருத்துக்களை வைத்தனர். அதற்காகத்தான் அந்த பெயரை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்பட்டு பெயரை முழுவதுமாக சொல்லிவிட்டார். பிறகு வந்து பெயரை அப்படி சொல்லலாமா? பெயரை எப்படி சொல்லப்பட்டது? மாண்புமிகு மரியாதைக்குரிய அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு தான் சொல்லுது. இப்போ மத்திய சர்க்காரை ஜின்னு தான் சொல்லுவாங்க எல்லாரும். இப்போ பார்லிமெண்ட் நடக்குது, பேரை சொல்லி ஜி அவர்களே அப்படின்லாம் வந்து சொல்லித்தான் அவங்க பேசுவாங்க. அந்த மாதிரியாக தான் பேசப்பட்டு வருகிறது. வேற மரியாதை குறைவாக தரக்குறைவாக யாரும் பேசவில்லை. ஆனால் அவங்க பேசுகிறாங்க, பெயரை சொல்லி சொல்லலாமா? தகுதி இருக்கின்றதா? கெப்பாசிட்டி இருக்கின்றதா? எழுபத்தைந்து ஆண்டுக்கு நாங்கள் எழுபத்தைந்து ஆண்டு நாங்கள் வளர்ந்து வந்து கொண்டு இருக்கின்றோம். எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்தும் வளர்ந்து தான் வந்து கொண்டு இருக்கிறார்களாம். இப்போ வளர்ந்து முடிக்க இன்னும் வளர்ந்து வளரலை அப்படின்னு தான் அர்த்தம். இப்படி கண்டபடி ஆட்களை ஊடகங்களில் இறக்கிவிட்டு அவர்கள் எல்லாம் புலம்பி தள்ளுகிறார்கள்.
அதாவது விஜயை விமர்சனம் செய்து கொண்டே ஒரு குரூப் அதை செய்து கொண்டு இருக்கின்றது. அது எதனால் செய்கிறார்கள் என்றால் ஒரு அச்சம் மனதில் வந்துவிட்டது, கண்டிப்பாக வந்துவிட்டது. ஆயிரம் சொன்னாலும் சரி, அவர் சினிமா துறையில் நம்பர் ஒன்னாக இருந்தவர், ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஐந்து வயது குழந்தை முதல் ஐம்பது வயது பெரியவர்கள் வரை அவருக்கு வந்து ரசி ரசிக்கிறார். அதிகமான பேர்களை ஈர்த்து கொண்டவர். பனையூரில் இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இவரெல்லாம் என்ன கட்சி நடத்துவார் பனையூரில் இருந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்கள், கட்சி நடக்காமையா இருக்குது? எங்கே எங்கே போராட்டம், எத்தனை போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது? இந்த வக்பு வாரிய மசோதா தாக்கல் பண்ணதுக்காக போராட்டம் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் அந்த தமிழ தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் களத்தில் நின்று போராடி கொண்டு இருக்கின்றது. அதையும் சொல் அதை என்ன சொல்கிறாங்க, விஜய் வந்து வீட்டிலேயே படுத்து கிடக்கார் ஏர் கண்டிஷன் ரூமில் அப்படின்னு சொல்லுவார். இருக்கட்டுமே, அதை பற்றி தவறு இல்லையே, அவர் இருக்கட்டும், வீட்டில் இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் வந்து அவர் வரணும், களத்துக்கு வரல, களத்துக்கு வந்துலாம் போராடணும், களத்துக்கு வந்துலாம் போராட்டம், களத்துக்கு வருவாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏதாவது உண்டு பண்ணி அவர் மீது ஒரு ஒரு வழக்கை போடுவார்கள். அப்படியெல்லாம் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் அங்கே இருக்கின்றார். ஆனால் வந்து கட்சி வேலை எந்த ஒரு பின்னடைவும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ நாளை கூட அந்த பூத் கமிட்டி வேலைகள் ஆரம்பம், பூத் கமிட்டி மாநாடு போடப்படுகிறது. மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் சென்னைக்கு வர சொல்லியிருக்கிறார்கள். அங்கே வந்து கலந்துரையாடல் செய்து ஒவ்வொரு மாவட்டத்தும் மாவட்டம், மாநகராட்சி, பஞ்சாயத்து இப்படி பூத்துக்கள் வாரியாக யாரை நியமிப்பது, அந்தந்த இடத்துக்கு யாரை பொறுப்பாளர்களை போடுவது என்று கலந்து கொள்வதற்கு, கலந்து உரையாடல் செய்வதற்காக தான் அவர் அழைத்திருக்கின்றார். கட்சி வேலை ஒன்றும் பின்னடைவு இல்லை, வேலை அளவாக நடக்கும். அந்த வேலை முடிந்தவுடன் அடுத்து அவர் புறப்படுகிறார். எங்களுக்கு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்கிறார், ஒரு இடம் விடாமல் செல்கிறார். இதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் வெளியில் வந்து ஒவ்வொருத்தராக அவர் பார்க்கும், அவருக்கு வந்து நீங்கள் வந்து என்னெல்லாம் சேட்டைகள் செஞ்சீங்க, என்னெல்லாமோ நீங்கள் பண்ணி பார்க்குறீங்க, அதுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. மக்களை சந்திக்கப் போகிறார் பாதுகாப்போடு. அவர் சந்தித்தவுடன் இன்னும் எத்தனை பேர் அதில் அந்த தமிழக வெற்றி கழகத்தோடு தன்னை இணைத்துக் கொள்ள காத்திருக்கிறார்கள் தெரியுமா? அது ஒரு தெரியாது. சும்மா கருத்து கணிப்பு அது இது எல்லாம் எல்லாம் பேசுவாங்க, சொல்லுவாங்க. அவருக்கு வந்து தனி மாசு இருக்கின்றது. அவர் வரக்கூடிய வந்த நேரம் நல்ல நேரம், அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.